ஃப்ரெண்ட்ஸ், EIL துறையில் தான் வந்து ஒரு லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 70,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகமாக தான் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 2 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Engineers India Limited EIL பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான் உங்களுக்கு எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆஃபீஸர் நிலையான பதவிகளில் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு engineer category, deputy manager category, manager level postings, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து assistant general manager, senior manager level உங்களுக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிஷியலாகவே வந்து பாருங்கள் 60,000லேருந்து உங்களுக்கு 1,80,000 இருக்கும். அதுக்கப்புறம் 70,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும், 80,000லேருந்து 2,20,000, இந்த மாதிரி வந்து சேலரி எல்லாமே உங்களுக்கு லேக்ஸ் கணக்கில் தான் வந்து இருக்கும், அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தி. ஸோ உங்களுக்கு ஒரு லைஃபே வந்து செட்டில்டான உங்களுக்கான ஜாப் தான் இது. ஸோ இதில் வந்து பாருங்கள் வேகன்சி வந்து உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க போஸ்டிங் தகுந்த மாதிரி. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள், இப்போ இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து ஆர்கிடெக்சருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஆருக்கு வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 28 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதேமாதிரி டெப்டி மேனேஜருக்கு வந்து பாருங்கள், நீங்கள் பிஆர்க்கு பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் டெப்டி மேனேஜர்லேயே வந்து உங்களுக்கு ஆர்கிடெக்சரில் வந்து ஹர்பன் டிசைனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே நீங்கள் பிஆர்க்கு முடிச்சிருந்தாலும் சரி, எம்ஆர்க்கு முடிச்சிருந்தாலும் சரி, எம்டெக் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டெப்டி மேனேஜரில் சிவில் கேட்டகரிக்கு வந்து பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க எலிஜிபிள். மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சிவிலுக்கும் அதே மாதிரி அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான், 36 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மேனேஜர்லேயே மெக்கானிக்கல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சி வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டெப்டி மேனேஜருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்லேருந்து ஏஜ் லிமிட்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இதில் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு தனித்தனியாக குவாலிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஸோ அதை டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்குமே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு சிஜிபிஏ மோடில் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ குவாலிஃபை மார்க் வந்து இதில் வந்து எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து இங்கே நான் சொல்லியிருந்தேன் பத்தில, அது வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 60,000லேருந்து 1,80,000 நான் சொன்ன பத்தில, அதில் வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக சிடிசி வந்து பாருங்கள் பர் ஆனம்க்கு வந்து 19 லட்சம் கிட்டக்க உங்களுக்கு வந்து சிடிசியே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பத்தில, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் ஹெட் ஆஃபீஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ரீஜனல் ஆஃபீஸ் வந்து பாருங்கள் சென்னையில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கொல்கத்தாவில் பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து உங்களுக்கு சென்னை லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நார்மல் இன்டர்வியூவும் இருக்கலாம், அப்படி இல்லைனா வீடியோ கான்ஃபரன்ஸ் இன்டர்வியூ கூட உங்களுக்கு வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த வெப்சைட் லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So last date of online application வந்து 2 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதே மாதிரி ஸோ வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.